மழையில். ஓகே, வீடு சுற்றி வந்தாச்சு. இப்போ தான் வந்திருக்கோம். ஒன்று ஒன்றா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கிச்சன் கிச்சனில் வந்து மேடம் அடுக்கி வச்சிட்ருக்காங்க. நிறைய
தேங்காய் அவர் எடுத்து போட போட இந்த அம்மா தின்னுக்கிட்டு இருக்கா. தேங்காய், மிளகாத்தூள், தனியா, ஜீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்.
வெங்காயம் போட்டிருக்கேன் அதில்.
இல்லை, வெங்காயம் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இடி சவுண்டு பார்த்தீங்களா?
வெளியே வந்து நல்லா மழைக்கு இருட்டிகிட்டு இருக்கு.
ஓகேவா? ஏய், நான் வெங்காயம் சதைச்சி வச்சுருந்தது இங்கே தானடா வச்சுருந்தேன், எங்கடா போச்சு? இதில் ஒரு பத்து பல் வெங்காயத்தை எடுத்து ஒரு சுற்று மட்டும் சுற்றி வச்சுருக்கேன்.
மிக்சியில் ஒரு சுத்து.
ஆக்சுவலாக இது அம்மியில் அரைச்சா நல்லாயிருக்கும். அம்மி இப்போதைக்கு இங்கே யூஸ் பண்ண முடியாது. அதனால் இங்கே ஒரு அந்த கல்லில் இடிப்போம் தெரியுமா, அது ஒன்று வாங்கி வைக்கணும். அப்புறம் புளி புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
சோறுக்கு அந்த தண்ணி எடுத்துருக்கலாம்ல.
இந்த பக்கம் சோறுக்கு ரெடி பண்ணலாம். அதுக்கு திட்டு வாங்கினா வாங்க பண்ணலாம். ஓகேவா? இனி பச்சை மிளகாய் சொல்லி அதை பிச்சு போடுறதுக்குள்ள நான் கையை வச்சு பிச்சிடலாம்.
கை கழுவிடுங்க உடனே.
பச்சை மிளகாய் பிச்சு போட்டிருக்கேன்.
Thank you.
கரையவோ கரையவோ எதுவும் செய்யாது.
தலையை பார்ப்போம். புள்ளி கலவா மீன் நாக்கோட இருக்குடா பாவம்.
நாங்கள் உயிரோட இருந்துச்சு. இது வாங்கும்போது இப்படி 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 துடிச்சிட்டு அதை போட்டு தள்ளியாச்சு. மீனை உள்ளே போட்டலாம்.
பார்ப்போமா?
நான் இன்னும் ஸ்டவ்வை பற்ற வைக்கவே இல்லை. ரெண்டு டெங்கு கொசு கடிச்சிக்கிட்டு இருக்கான் என்னைய. இனி இன்னொரு மீன் இந்த பார். சென்னைங்க உள்ளது எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாரு. நம்ம ஊர்லலாம் ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீனுக்கு ஒரு மாதிரி ரெட் கலரில் இருக்கும், ஒயிட் கலரில் இருக்குது. நான் சங்கரா மீனோட தலை ஒன்று இருந்தது. இதெல்லாம் குழம்புல போட்டுடலாம்ல.
ம், குழம்பு போட்டு
இந்த மாதிரி வயிறு பீஸு இதெல்லாம் குழம்புக்குள்ளே போட்டுடலாம். சங்கரா மீன் மண்டை எங்கே போச்சு? சங்கரா சங்கரா சங்கரா.
அழகா இருக்கு.
மீன் செம்ம ஃப்ரெஷ்ஷு. எப்படி முறுக்கிக்கிட்டு இருந்தான் பார்த்தீங்கல்ல. சரி, என் உப்பும் வந்துச்சுன்னா உப்பையும் போட்டுட்டு புளிப்பை மட்டும் பார்த்துக்கணும். தேங்காய் ரொம்ப காஞ்ச தேங்காவா, ஒரு அளவுக்கு மேலே அரையே படலை. அது மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கு, அரையே வேணா. ஓகே,
அவ்வளோதான். நான் மிச்சம்லாம் வறுக்கிறதுக்கு
ம்
வெரி குட். அட்டகாசம்.
இதை கூட போடனா போடலாம். இதுனா வறுத்தா கொஞ்சம் தின்றுவோம். குழம்புக்குள்ள உள்ளது எல்லாருக்கும் நான் தான் உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கணும். அதுக்கு தான் பார்க்குறேன்.
போதும் போதும்.
இனி குழம்புக்கு தேவையான பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
என்ன போடலாம் பார்க்காம போடலாம்.
இருக்கேன்.
என்னது இது?
தெரில,
ம், ஓ, ஷார்ப்பான டூல் வச்சு அப்படி விளையாடக்கூடாது குத்துற மாதிரி.
இங்கே எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக வாங்குறது தான். வீட்டில் ஆள் கிடையாது. அப்படியே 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 மிளகாத்தூள்,
இன்ஸ்டன்ட் குக். ஓ, சப்பாத்தி இருக்கா?
மஞ்சள் தூள், இவ்வளவும் போதும். மசாலா வேற வேறு எந்த மசாலாவும் தேவை கிடையாது.
மஞ்சள் பூவா?
ஃப்ரெஷ்ஷான மீனுக்கு சூப்பராக இருக்கும்.
தயிர் தயிர் போடுவாங்களே.
ஒன்றுமே தேவையில்ல. ஃப்ரெஷ்ஷான மீனுக்கு எதுவுமே தேவை கிடையாது.
அப்புறம் ஏன் மிளகாத்தூள் எல்லாம் போடு?
சூப்பராக இருக்கும். உனக்கு அப்படியே உனக்கு அப்படியே பிடிச்சி தரேன்.
நீங்க தானே சொல்றீங்க ஃப்ரெஷ்ஷான.
சுட்டு சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். சும்மா சுட்டு சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். என்ன இந்த இடம்லாம் கொஞ்சம் இதாகும்.
எனக்கு சும்மா சுட்டு சாப்பிட்டா பிடிக்காது.
நான் மசாலாலாம் போட்டு சாப்பிட்டேன்.
நீ அந்த மாதிரி சாப்பிட்ருக்கவே மாட்டேன்.
நானே சாப்பிட்டது கிடையாது.
சாப்பிட்டேன். இந்த மீன் சாப்பிட்டேன்.
இன்னும் ஃபண்டாஸ்டிக் டேஸ்ட். Okay done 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 done.
மழை பெஞ்சு சொட்டு சொட்டா இருக்கு.
சரி, இனி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாமா? நான் இதை தாளிக்கெல்லாம் போகிறதில்ல, லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஃபினிஷ் பண்ண போகிறேன், அவ்வளோதான். இந்த குழம்பு நோ தாளிப்பு. இது யாருக்கு தெரியுமா? இது யாருக்கு தெரியுமா?
எனக்கு சாப்பிட தெரிஞ்சவங்களுக்கு தான் அது கலை.
எனக்கு தான். சாப்பிட தெரிஞ்ச ஒரே ஆள் நான் தான். ம் ஏன்னா டேஸ்ட் ஃபண்டாஸ்டிக் இல்லை?
Fantastic.
Fantastic. இங்கே நீ கொஞ்ச நேரம் முதல்ல கொஞ்சம் அப்படியே சிம்மா வச்சுட்டு, எனக்கு தெரிஞ்சு போதும் குழம்பு.
Mister Bobastic, Boba fantastic.
கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ளேவர். நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும், பட் என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, அதனால நான் கடலெண்ணெய் ஊற்றுறேன்.
Hello.
போதும்டா, கொட கொடன்னு ஊத்துற.
நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அந்த இதோட சேர்த்து கடலெண்ணெயோட ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். இந்த ப்ளீஸ்
நைஸ், மார்வலஸ்.
அப்படியே சூப் மாதிரி குடிச்சிடலாம்.
காரம் ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் போடணுன்றியா? ஏய், உனக்கு என்ன இவ்வளோ நேரம் வடிச்சிடலாம்.
சாதம் வாங்கி பையன்
குழஞ்சி பையங்களாம் இல்லை, வெந்துட்டு இல்லை. இன்னும் கொஞ்சம் நீ காரம் காரன்றல்ல போடலாம்.
போதும்.
அது அந்த ஃப்ளேவருக்கு அப்படி இருக்கு. ஐ பாப்பா ஜாலியாக குளிக்கிறா, ஜாலியாக குளிக்கிறாள், ஜாலியாக மழையில நனைகிறா. பென்டாஸ்டிக்கா பென்டாஸ்டிக்கா. எனக்கு தான் தலை. ம்
இன்னும் இருக்கா?
இன்னும் போட்டாலும் தகுன்னு தான் நினைக்கிறேன்.
சீதமலை சொல்லு.
சீதமழை, மழைய பார்த்துட்டே
பெண்ணே பூப்பருவக்கட்டில் தெற்கு பக்கம் வீசும்போது சாரல் என்ன சாரல்.
மழைய பார்த்துட்டே ஒரு சமையல். ஆ ஓகே, ஆஃப் பண்ணி வச்சிருக்கு.
நான் பாடிக்கொண்டு
ஹாய். ஆ அடுப்பை பொருத்தியாச்சு. சுட சுட சோறு.
மண்டையில டோப்பா கட்டியாச்சு.
அது உனக்கு கோப்பம்
சோஃபாவா?
டோப்பா எங்க தாத்தா கட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தாரு. ஆக்சஸ்லாம் டோப்பா பண்ணிட்டாரு.
கொண்டே இருக்கும். இப்ப எண்ணெய் ஊத்திக்கலாம்.
என்ன மாதிரியா பேசுறீங்க? கிண்டல் பண்றீங்களா?
தெரிஞ்சா சரி. ஆமா,
ஈரம் மாதிரி அழகா பேசுவாள்ல.
முன்னாடி
இப்போ
இப்போலாம் நான் அழகா தான் பேசுவேன்.
இப்போ பின்னாடி அவ்வளவுதான் ஆயிடுச்சு பாரு. போட்டுடலாமா?
ரொம்ப சூடாகும்.
சூடாயிடுச்சு மாமா. உயிரோட கடல் மீன் சாப்பிடணும்னா கன்னியாகுமரிக்கு வரணும். வேற உயிரோட கடல் மீன் இங்கதானே கிடைச்சது, வேற எங்கனாலும் இதுதானா?
உயிரோட மீனா? உயிரோட இறங்குன மீன் நான் மொட்டையா பேசினேன். மொட்டையா உயிரோட கடல் மீன் எப்படி திங்க முடியும்?
கிடையாது, அந்த மீனிங்ல கிடையாது. என்னதான் இருந்தாலும் போட்ல வரும்போதே உனக்கு இது போட்டு தானே கொண்டு வராங்க மோஸ்ட் ஆஃப் the இடத்துல. இங்க அப்படி போட மாட்டேங்கிறாங்கல்ல. இங்க வந்து நம்ம வெட்டி வாங்குற வேற குதிச்சுக்கிட்டே தானே இருந்தது
அதுவும் பாவமா தான் இருக்கு. வாவ்.
இல்ல? என்ன மாம்ச
ஆமா, அண்ணனே ஒரு மதியம் தூக்கத்தை போடணும்.
டயர்டு.
ஆ பறிச்சுட்டு வரியா? மீன் பாரு, சும்மா அல்வா துண்டு மாதிரிம்பாங்கல்ல, கொஞ்சம் கூட ஒட்டல பாரு.
ம் செம்மையாக இருக்குல்ல? ஃப்ரை பண்ணுறது கடலை ஞாபகம் மீன் ஃப்ரை பண்ணுறது அந்த மாதிரி.
மீன் இம்புட்டு இருக்கே மாமா. இங்க வந்து டிவி இல்லாத பிரச்சனையே தரலாம் மாமா. பாத்தியா, டிவின்னு ஒண்ணு தேவையே இல்லைங்க. எனக்கு ஃபோன் கூட தேவையில்ல, கால் பண்றதுக்கு ஒரு ஃபோன் இருந்தா மட்டும் போதும். போர் அடிக்கும். ஏன்னா பாத்தியா, இதெல்லாம் திரும்ப பண்ணலாம், நோ ப்ராப்ளம். சங்கரா மீன் ஏதாவது இருக்கா? That is சங்கரா.
இன்னொரு செட்டு சங்கரா போட்டியா? வாலு
சங்கராவா பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த சங்கரா டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, பெருசா.
போதும்ல, மிச்சத்தை நைட்டு வச்சு.
ஒரு இடி இடிச்சது, கரண்ட் போயிடுச்சு.
சரி பரவாயில்ல, முடிச்சிட்டல ஓரளவு எடுத்து. பரிமாறுறது பரிமாறுறது.
ஸோ நல்ல வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம், கரண்ட் போயிடுச்சு. ஒரு பெரிய இடி இடிச்சது, கரண்ட் போச்சு. இப்போ வீடியோ வந்து லைட்டிங் இல்லாத காரணத்தால் இதுக்கு மேலே கண்டினியூ பண்ணுறது கஷ்டம். பரிமாறுறதெல்லாம் எடுக்க முடியாது. திரும்ப இடி இடிக்க போகுது, மின்னல் வெட்டிச்சு. கேக்குதா? ஸோ மீன் வறுவல் ஒன் டைம் செம்மையாக இருக்குது. செம்ம ஃப்ரெஷ் மீன் ஆக்சுவலாக. ஆனால் கொஞ்சம் பாவம் தான் அந்த மீன். உயிரோடு இருக்கும்போதே பிடிச்சிட்டு வந்தோம்.
ஸோ நிறைய மீன் வந்து அப்படியே லைவாக பார்க்கலாம் கொளச்சல் மார்க்கெட்டில். இன்றைக்கி நிறைய கடை இல்லை, கொஞ்சம் கடை தான் இருந்தது, அதனால கொஞ்சம் மீன் தான் பார்த்தோம். சுட சுட இருக்குது, சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மழையில் ஃப்ரெஷ் கலவா மீன், இங்கிலீஷில் வந்து குரூப்பர்ஸ், புள்ளி கலவா மீன் என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி மழை பெய்யும் போது மீன் வறுத்து சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும். Done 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 done.